Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ Karpathuiasல இன்னைக்கு வந்து நாற்பதாவது நாளை எட்டி இருக்கிறோம். G K hundred G K hundred days அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நீங்க படிக்க வேண்டியது வந்து ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படிங்கிறது படிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம பெய்டு பேட்சில், அதாவது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ் ரெடி ஆனோம்னா கிடைச்சிரும். ஸோ இப்போ நம்ம ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பாருங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இப்போ நம்ம பெய்டா இருக்கட்டும் ஃப்ரீயா இருக்கட்டும், உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் நான் இலவசமாகவே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதுக்கான பிடிஎஃப் மட்டும், ஆன்சர் பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு பே பண்ணி வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து டென்த்து படிச்சிட்டோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டென்த்து வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட்ல இதே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சாச்சு. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் நம்ம படிச்சிருக்கோமா? ஸோ இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி நாலாவது டெஸ்டா நம்ம வந்து படிச்சிருப்போம். எப்ப? பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு. இப்ப வந்து பன்னெண்டு மார்ச், ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க லெவன்த்து ஸ்டாண்டர்ட்ல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டா, டென்த்து ஸ்டாண்டர்ட்ல படிச்சதுதான் இருக்க போகுது. இதுல எக்ஸ்ட்ராவாக இந்த மைசூர் சுல்தான்கள் பத்தி நீங்க எக்ஸ்ட்ராவா படிப்பீங்க. பதினெட்டு புள்ளி ஒண்ணு. நம்ம கொஸ்டின் எப்பயுமே பைலிங்குவல் தான்ப்பா, ரெண்டு லாங்குவேஜ்லயுமே வரும், ஓகேங்களா? ஸோ அதனால கவலைப்படாதீங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இப்போ ஜஸ்ட் my Mysore போர் மொத்தம் நான்கு போர் நடக்கும். நான்கு போர்ல ஒவ்வொரு போர்ல இப்ப ரெண்டு ஃபர்ஸ்ட் போர் வந்து நடந்திருக்கும், அதுல யார் ஜெயிச்சிருப்பான்னு கேட்பாங்க, ஏதாவது உடன்படிக்கையான்னு கேட்பாங்க. ரெண்டாவது போர்ல யாராவது இறந்தாங்களான்னு கேட்பாங்க, அதுக்கு ஏதாவது உடன்படிக்கை போட்டாங்களான்னு கேட்பாங்க. மூணாவது நாலாவது அதே தான், நாலாவது போர்ல யார் இறந்தாங்க, என்ன உடன்படிக்கை, இதுதான் மோஸ்ட்லி கேட்பாங்க. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய வகுப்புகளும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தென் தென்னக பாளையக்காரர்களுடைய எதிர்ப்பு, இது நீங்க டென்த்லயே படிச்சிருப்பீங்க. சார் அதான் டென்த்ல படிச்சாச்சுல, ஏன் லெவன்த்து டுவெல்த்து குரூப் ஃபோருக்காக நான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா படிக்கணும். அதுக்காக தான் நம்ம ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேல இந்த குரூப் ஃபோருக்காக இதுல வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? லெவன்த்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து படிச்சுட்டு லெவன்த்து படிக்கிறோம், ஓகேங்களா? இப்ப நீங்க ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி யோசிங்க. பத்தாம் வகுப்பு படிச்சு முடிச்சிட்டீங்க, அதுல வந்து ஆஹ் தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமூக அறிவியல், science, social science and science வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இப்போ அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குமா? நான் படிக்கும்போது அஞ்சு தான் இருந்துச்சு, இப்பயும் அஞ்சு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்விரான்மெண்ட் அது இதுன்னு நிறைய சேர்க்கல. இப்போ அஞ்சு இருக்கா? இப்போ அவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் eleventh டுவெல்த்ல குரூப் வைஸ் பிரிச்சிருவாங்க. Okay, first group second group அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. ஓகேங்களா? பியூர் சயின்ஸு, பயோமேக்ஸு, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி குரூப்பு, காமர்ஸ் குரூப், இப்படி பிரிச்சிருவாங்க. ஸோ இப்போ பயோமேக்ஸ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், பியூர் சயின்ஸ் இருக்கும், மேக்ஸே இல்லாம பியூர் சயின்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி புக்கு வராது. ஹிஸ்ட்ரி சம்பந்தமாக எதுவுமே படிக்க மாட்டாங்க. ஆனா ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட், காமர்ஸ் இதெல்லாம் எடுத்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த லெவன்த் டுவெல்த் புக் இருக்கும். இந்த லெவன்த் டுவெல்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா டென்த்து புக்ல நீங்க என்ன படிச்சீங்களோ, இப்ப டென்த்ல நம்ம ஹண்ட்ரட் டேஸ்ல நம்ம பார்த்தோமா ஆங்கிலேய ஆட்சிக்கு, அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஆறாவது லெசன் பார்த்திருப்போம். இதுக்கும் நம்ம கொஸ்டின் ஆன்சர் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயே நான் கொடுத்துட்டேன்ப்பா. I think நிறைய கேள்வி ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். ஓகே, தமிழ் இங்கிலீஷ் இரு மொழி வடிவி வடிவத்தில் நாங்கள் உங்களுக்கு கொஸ்டினா கொடுத்துருந்தோம். பிடிஎஃப் நம்மளுடைய டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. சரி, இப்ப நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டா, இந்த லெவன்த் டுவெல்த்து குரூப் ஃபோருக்கு படிக்கணுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பதினெட்டாவது லெசனா இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள்னு இருக்கும். தயவு செய்து படிச்சே ஆகணும். ஏன் சார் அப்படின்னு கேட்டா, நம்ம படிக்கிறது பொது தேர்வு கிடையாது, போட்டித் தேர்வு. நீங்க பத்தாம் வகுப்புக்கு அப்புறம் அப்படி பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டேன்னா மறந்துருவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம ஸ்கூல் படிக்கும் போது மறந்துடுவோம், டென்த்ல என்ன படிச்சோம், ஏய் இதெல்லாம் டென்த்ல படிச்சோமாடா அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்ப அப்படி இல்ல. tnpsc படிக்கும்போது அப்படி கிடையாது. tnpsc நம்ம என்ன பண்றோம், டென்த்து படிச்சு முடிச்ச கையோட லெவன்த்து படிக்கிறோம். அப்படித்தானப்பா நம்ம ஸ்கெடியூலே இருக்கு. டென்த்து வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு கையோட டென்த்து வந்து அஞ்சாவது லெசன்ல இருந்து பத்தாவது லெசன் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். முடிச்ச கையோட லெவன்த்து டுவெல்த்து சிந்துவெளி நாகரிகத்துல இருந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் இப்ப வந்து ஆஹ் பதினெட்டாவது லெசன் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்புகள்னு இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து இதுதான் லாஸ்ட். ஏன்னா இதுதான் லாஸ்ட். இந்த பதினெட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் மாடர்னிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். இங்க நவீனத்தை நோக்கின்னு சொல்லிட்டு இதுல பெருசா உங்களுக்கு வந்து அதாவது கொஸ்டின் பெருசா இல்ல, ஏற்கனவே பார்த்ததுதான் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால நத்திங் that much. இப்ப ராஜாராம் மோகன் ராய் பத்தி எல்லாம் நம்ம பார்த்தாச்சு, பிரம்ம சமாஜ் பத்தி எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஓகேயா? இப்ப குலாம்கிர்னா என்ன, அதே மாதிரி சத்தியசோதக் சமாஜ்னா என்ன, இதெல்லாம் ஜோதிபாய் பூலே, சாவித்திரிபாய் பூலே, இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு ஏற்கனவே. ஸோ இந்த இந்த இயக்கங்கள் பத்தினெல்லாம் நம்ம டென்த் புக்லயே பார்த்தாச்சு. ஸோ அதனால இப்ப வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் தேவையில்லை. ஆனா இந்த பதினெட்டாவது லெசன் ரொம்ப முக்கியம். இந்த பதினெட்டாவது லெசன்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்புலையும் இப்ப பாளையக்காரர்களுடைய தோற்ற தோற்றம், ஆஹ் வீழ்ச்சி, இது எல்லாமே தோற்றம் முதல் வீழ்ச்சி வரைக்கும் எல்லாத்துலயும் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ஃபர்மேஷனாவது தகவலாவது புது தகவல்கள் உள்ள இருக்கும். ஸோ அப்ப இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டுருவாங்க tnpsc. ஏன்னா இது போட்டி தேர்வு, யார் அதிகமா மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை.
முப்பத்தஞ்சு எடுத்தா எல்லாருக்கும் வேலைன்னு எல்லாம் கிடையாது. இது ஒன்றும் பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி பப்ளிக் எக்ஸாம் கிடையாது, போர்டு எக்ஸாம் கிடையாது. இது காம்படிட்டிவ் எக்ஸாம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லும் போது ரன்னிங் ரேஸ் மாதிரி யாரு மொதல் ரெண்டு மூணு இடத்துல வர்றீங்களோ அவங்களுக்கு தான் மெடல் இருக்கு. கோல்டு, சில்வர் அண்ட் பிரான்ஸ், வெங்கலம். ஓகேங்களா? தங்கம், வெள்ளி, வெங்கலம், இந்த மூணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க போஸ்டிங் பொறுத்து மாறும். ஸோ அப்ப தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் படிச்சு தான் ஆகணும். அதுலயும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ல, இந்த இந்த டாபிக் படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, இதை நிச்சயம் படிக்கணும். சரி, இப்ப இந்த லெவன்த் முடிச்ச கையோட நம்ம நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு டுவெல்த்து போயிடுவோம். டுவெல்த்து வந்து எட்டு லெசன் வரைக்கும் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். சார் டுவெல்த் எல்லாம் படிக்கணுமா சார் குரூப் ஃபோருக்குன்னு கேட்டா, ஆமாப்பா படிக்கணும். ஏன்னா வந்து நான் சொன்னேன்னா ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் ஒரு ரெண்டு மூணு தகவலாவது எக்ஸ்ட்ரா வந்துடும். நான் வந்து உங்களுக்கு டாபிக்கா கொடுக்க போறது இல்லைல்ல, உங்களுக்கே தெரியும். இப்ப நேத்து நேத்து டாபிக் நம்ம என்ன பார்த்தோம்? நேற்றைய டாபிக் வந்து முப்பத்தி ஒன்பது ஆங்கிலேய ஆட்சியின் விளைவுகள் நம்ம பார்த்தோமா? ஸோ அப்ப எப்படி நம்ம வந்து கொடுத்துருந்தோம்? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே இதுதான் நேத்து நம்ம பார்த்தது, எஃபெக்ட்ஸ் பத்தி பார்த்தோம். ஸோ இது வந்து எப்படி கொஸ்டின் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் ஆன்சர், அதுக்கப்புறம் விளக்கம், இப்படி கொடுத்துட்டு வர்றோமா? ஸோ நான் கொடுக்கறத மட்டும் படிங்க போதும்னு சொல்றேன். நேத்து வந்து எத்தனை கேள்விகள் கேட்டோம்? எழுபத்தி ஆறு கேள்விகள் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? அப்புறம் புக் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டினையும் சேர்த்து நான் வச்சிட்டேன். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புக் பேக் எல்லாம் தனியெல்லாம் படிக்க தேவையில்ல, நம்மளோடது நீங்க பாத்தீங்கனாலே போதும். இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின். இந்த புத்தக புத்தக பயிற்சி வினாக்கள்னு சொல்லி கொடுத்துருப்பேன். தமிழ் இங்கிலீஷ்லயும் வந்து நம்ம கொடுக்கறதுனால டெய்லி வந்து ஒரு நூறு கொஸ்டினாவது நம்ம டைப் அடிச்சுட்டு இருக்கோம்ப்பா. அவ்வளோ வேலைகள். நான் தினமும் ஒரு நூறு கேள்வி டைப் அடிக்கணும்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க, இங்கிலீஷ்ல நான் வைக்கிறேன். ஸோ டெய்லி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நாங்கள் டைப் பண்றோம். ஸோ அதுவே ஒரு பெரிய ஒர்க்கு மாதிரி போகுது. ஸோ அப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் அந்த அந்த கொஸ்டின்ஸை எடுத்துட்டு வீடியோ பாருங்க போதும், ஆன்சருக்கான வீடியோ பாருங்க போதும். இல்லாத பட்சத்துல பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நம்ம பிடிஎஃப் வந்து பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஆன்சர் பிடிஎஃப் பே பண்ணி வாங்கிக்கோங்க. கொஸ்டின் பிடிஎஃப் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். கொஸ்டின் பிடிஎஃப் எல்லாத்துக்குமே ஃப்ரீ. ஆன்சர் பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் பிடிஎஃப் பே பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா தமிழ் கிடைச்சிரும், மேக்ஸ் கிடைச்சிரும், கரண்ட் அஃபேர்ஸ் கிடைச்சிரும். கரண்ட் அஃபேர்ஸும் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது தமிழும் மேக்ஸ் மட்டும்தான். ஸோ அப்போ அதுக்காகவும் சேர்த்து நீங்கள் வந்து ஃபீஸ் பண்ணுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஃபீஸ் பே பண்ணுறது எல்லாமே ஜிகேக்குக்காக மட்டும்தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜி ஜிஎஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் வந்து, அதுவும் ஆன்சர் பிடிஎஃப்க்கு தான் நீங்கள் பே பண்ணுறீங்க. தமிழ் மேக்ஸ் எல்லாம் மதிப்பு கூட்டி நாங்கள் கொடுக்குறோம், வேல்யூ ஆடடாக இலவசமாக கொடுக்குறோம். அவ்வளோதான். நமக்கு பே பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து வெறும் ஜிகே மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காதுன்ட்டு நம்ம எக்ஸ்ட்ராவா இதை கொடுக்குறோம், வேற எதுவும் இல்லை. ரைட்டா? சரி, இப்ப இந்த இது படிக்கிறோம் பாத்தீங்களா, அதாவது நூறு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஹிஸ்டரி படிக்கிறோம்ல, பாக்ஸ் பேஸ் பண்ணி பாளையக்காரர்கள்னா யாரு, யூசப் கான்னா யாரு, மருதநாயகம்னா யாரு, வேலுநாச்சியார்னா யாரு, அவ்வளவுதான். அப்படியே பத்தாவதுல படிச்சது அப்படியே வரும். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன பண்ணாரு, ஓகே, எத்தனை பகோடாக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து செலுத்த வேண்டியதா இருந்துச்சு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸா கேட்பாங்க. ஓகேங்களா? மருது சகோதரர்கள் பத்தி கேட்பாங்க. அதே மாதிரி தீரன் சின்னமலை பத்தி கேட்பாங்க. தென்னிந்திய கிளர்ச்சிகள், வேலூர் கலகம் பத்தி கேட்பாங்க. வேலூர் கலகம் பத்தி லைட்டா உள்ள வந்துட்டு போகும். ஏன்னா டென்த்ல வேலூர் கலகம் பத்தி நம்ம தனியாவே படிச்சிருப்போம். ஓகேங்களா? சோ அப்ப இங்க வந்து லேசா இப்படி வந்துட்டு போகும். ஓகே, வேலூர் புரட்சியான க கதைகள் வந்துட்டு போகும். இதனுடைய உடனடி காரணம் என்ன? ஆனா கண்டிப்பா ஒரு மூணு தகவலாவது ஒவ்வொரு டாபிக்ல எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த இப்ப பாக்ஸ் பாருங்க, இந்த பாக்ஸ் வந்து எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் சிறையில அடைச்சாங்க, எத்தனை பேர் நாடு கடத்தப்பட்டார்கள், யாரை வந்து தலைவரா அப்படி அப்படி ஹீரோ மாதிரி பார்த்தாங்க, இந்த மாதிரியான தகவல் எல்லாம் இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் லைட்டா இந்த இந்த கீழே முதலாம் ரெஜிமெண்டில் முதல் படைப்பிரிவுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதெல்லாம் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த பாக்ஸ் கேட்பாங்க. இந்த பாக்ஸ் வந்து அப்படியே கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இந்த இந்த தகவல் மட்டும் கேள்வியா கேட்பாங்க. யாரு வந்தா, கில்லஸ்பியின் வடு வன்கொடுமைகளை நேரில் பார்த்த, ஆஹ் சோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் கேட்பாங்க. எண்ணூறு மேற்பட்ட உடல்களை கோட்டையில் இருந்து வெளியேறி எடுத்து, அந்த மாதிரி யார் எத்தனை பேரு, ஓகேங்களா? வில்சனுடைய மதிப்பீட்டின் படி இந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த புக்கே வந்து வில்சனோட இடத்துல இந்த புக்ல இருந்தா ஹிஸ்டரி ஆஃப் மெட்ராஸ் ஆர்மி அப்படிங்கிறதுல இருந்தா எடுத்திருக்கு. ஸோ அப்ப இந்த இதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க. ஓகே, ஸோ இதுதான், இதுக்காக தான் படிங்கன்னு சொல்றது. படிங்கடா படிங்கடான்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஸோ நீங்க இந்த புக்கை கூட படிக்காதீங்க, நான் கொடுக்குற அந்த கொஸ்டின்ஸை பாருங்க போதும். ரைட். அதே மாதிரி இங்க பாருங்க, டென்த் புக்ல படிச்சாச்சு கோல் கிளர்ச்சி, சந்தால் ரெபெல்லியன் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, இதெல்லாம் நம்ம டென்த்ல படிச்சாச்சு. இருந்தாலும் எக்ஸ்ட்ராவா சிலது பெருங்கிளர்ச்சி, ஓகேங்களா? இல்லைன்னா வந்து முதல் சிப்பாய் கலகம், சிப்பாய் கழகம்னு சொல்லலாம். முதல் சுதந்திர போரெல்லாம் சொல்ல அளவுக்கு முடியாது, வட இந்தியர்கள் அப்படி சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வேலூர் கலகம் நடந்துருச்சு. ஸோ அப்ப இது வந்து சிப்பாய் கலகம். ஸோ அதுவும் முதல் சிப்பாய் கலகம் கிடையாது, வேலூர் கழகமே ஒரு சிப்பாய் கலகம் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதுக்காக இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான போர்களா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெருங்கிளர்ச்சியின் விளைவுகள்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்கல்ல, இது மெயின்ஸுக்கே கேட்பாங்கப்பா, குரூப் டூ மெயின்ஸுக்கு. ஸோ அப்ப நீங்க இதை வந்து குரூப் ஃபோர்ல ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வந்து கொஸ்டினா வச்சு கேட்டுருவாங்க. வாரிசு உரிமை இழப்பு கொள்கை, அது சம்பந்தமான கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல என்ன நடந்துச்சு, இது சம்பந்தமான கொஸ்டின், இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆகையாலவே இந்த இதை லெவன்த் புக்லையும் படிங்கன்னு சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? லெவன்த் புக்லையும் தயவு செய்து படிச்சிருங்க. டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹிஸ்டரியில நம்ம வந்து இவ்வளோ இது பார்த்தோமா, இதை விட்டுறாதீங்க.
ஓகே, ஸோ இங்கிலீஷ் மீடியம் புக்லேயும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன், இதை விட்டுறாதீங்க. அதே மாதிரி டெய்லி வந்து நான் கொடுக்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸை அன்னன்னைக்கு படிங்க போதும். அன்னன்னைக்கு படிச்சீங்கனாலே உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புக்கை ஈஸியாகவே முடிச்சிடலாம். டுவர்ட்ஸ் மாடர்னிட்டியை விட இந்த இது இந்த டைம் லைன் கொடுத்துருக்காங்கல்ல, ஆஹ் இந்த காலக்கோடு, இது வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதையும் பேஸ் பண்ணி பா நான் உங்களுக்கு டீச் பண்றேன், நீங்க அதை பாருங்க போதும். ரைட். ஸோ இந்த பெய்டு பேட்ச்ல சேர்றதுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்ல கேளுங்க. அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெய்டு பேட்ச் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே லாஸ்ட் டேட் சொல்லிட்டேன். நாளைக்கு பதிமூணு மூணு தான் லாஸ்ட் டேட்டு. ஓகே, ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. இது பே பண்ற சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இங்கேயே கொடுத்துருக்கேன். ஃபோன் நம்பர் கிடையாது பே பண்றதுக்கு, வெறும் இந்த கியூஆர் கோடு மற்றும் இந்த Karpathu I A S at Karpathu I A S academy at U P I இந்த கோடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா bank account number I F S C code வந்து கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்திக்கோங்க. ஐஎம்பிஎஸ் மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலியமாக பண்ணலாம், மொபைல் பேங்கிங் நெட் பேங்கிங் மூலியமாக நீங்கள் பண்ண முடியும். அஸ் வெல் அஸ் Karpathu I A S உடைய இந்த கியூஆர் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு தான். ஸோ நாளையோட க்ளோஸ் ஆயிரும். அதுக்கடுத்து வந்து ரெக்வஸ்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் ஓப்பன்ல இருக்கும். ரைட். சரி, இந்த பணம் செலுத்திட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை, அதாவது கூகுள் பே இல்லைன்னா நீங்க சலான்ல பே பண்ணியிருந்தா கூட அதை ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தனியா ஒரு டெலிகிராம் லிங்க் வந்து கொடுப்போம். ஓகே, டெலிகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பே பண்ணி அனுப்புறீங்கல்ல ஸ்கிரீன்ஷாட், அப்பவே சொல்லிடுங்க தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லுங்க. ஸோ அப்பதான் என்னால அந்த ரெலவெண்டான லிங்கை உடனடியாக அனுப்ப முடியும். ஓகேங்களா? வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்கப்பா. இன்னைக்கு டாபிக்கை படிச்சிருங்க, லெவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட்டீன்த் லெசனை படிச்சிருங்க. Thank you.